ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் கூட்டம், இவ்வளோ கூட்டம்.
ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே இங்க பாருங்க எவ்வளோ பைக்கெல்லாம் இந்த வீதிக்குள்ள விட்டு வச்சிருப்பாங்க. நிஜமா இல்லை, ஆனால் எல்லாருமே பசங்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு உள்ள இருக்கிற ஐயரு. மேலே ஒரு ட்ரோன் பறந்துட்டு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது வரும்னு தெரியல. இருக்கோம் கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். எங்கடா பெரிய தேர் காலம் திருப்பூர் இங்க பாத்தீங்கன்னா பெரிய தேர். கயிறு இங்க இழுத்துட்டு இருக்காங்களா? கயிறு தெரியுதா? ஆனா தேர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேர் அங்க இருக்கு. போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. தேர் போய் ரோடே பாத்தீங்கன்னா இறங்கி இருக்கு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழா. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவனாசியில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர் திருவிழா ஒன்று நடக்க போகுது. அது ஒரு பதினோரு மணி போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. பார்த்தீங்கன்னா அந்த தேர் திருவிழாவுக்கு தாங்க போகிறோம். நான் நானும் அப்புறம் நம்ம ராஜேஷும் ரெண்டு பேரும் தான் போகிறோம். என்னென்னா போயிட்டு எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம். ஆனால் தேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் இருக்குது, அவனாசிங்கிற ஒரு ஊரில். போயிட்டு எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம். ஆனால் என்ன கோயில்னு கூட எனக்கு தெரிலங்க. எது என்ன கோயில் எதுன்னு எதுவுமே எனக்கு தெரில. நான் எதுவுமே ஒரு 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 சர்ச்சு கூட பண்ணல. ஆக்சுவலாக ராஜேஷ் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, அங்கே தேர் இழுக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு பன்னெண்டு மணி போல் ஆகுது. இப்போ போய் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போயிட்டு தேர் என்ன தேர் என்ன சாமி எப்படி எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். சரி ஓகேங்க, நம்ம வீடியோ வச்சு புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரி வாங்க போயிட்டு என்ன ஏதுன்ட்டு பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவனாசி வந்துட்டோம். வந்துட்டு இப்போது பைக்கு நிறுத்துறதுக்கே ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் நிறுத்தியிருக்கோம். நம்ம பைக் அங்கே அந்த கடைசியில் இருக்கு
அரை கிலோமீட்டர் எட்நூறு மீட்ரு
எட்நூறு மீட்ரு. அதுக்கப்புறம் ஹெல்மெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம் அந்த அண்ணாட்ட. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம இப்போ அப்படியே கோயிலுக்கு போகிறோம்.
உள்ள போயிட்டு கண்டினியூ பண்றோம்.
சரியான கூட்டமாக இருக்குது.
செம்ம கூட்டம். ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தான் கூட்டம், இவ்வளோ கூட்டம்.
ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே இங்கே பாருங்க எவ்வளோ பைக்கெல்லாம் இந்த வீதிக்குள்ள விட்டு வச்சிருப்பாங்க. வீதி ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. இந்த வீதி ஃபுல்லாகி அந்த பக்கம் ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுங்க. சரி கோயில் எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. நானும் இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லைங்க.
தான் ஃபர்ஸ்ட் டைம் நானும்
நானும் ஃபர்ஸ்ட் டைமு. கோயில் நேம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு லிங்கேஸ்வரா, அவனாசியில் இருக்கு. சரி வாங்க, தேர் இழுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இழுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம பதினொரு மணிக்கே ஸ்டார்ட்.
சரி பதினோரு மணிக்கு இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாமா. சரி வாங்க நம்ம போயிட்டு அப்படியே தேர் இழுக்கிறது பார்ப்போம். அதே மாதிரி கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. நான் கூகுள் மேப்பில் தான் பார்த்தேன், க்ளோஸ்ன்னு காட்டுது. நம்ம அங்கே போயிட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். சரி வாங்க போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரோட்டில் போகிறதுன்னு தெரில. இதில் போகிறதா இல்லை அதில் போகிறதான்னு ரெண்டு ரூட்டில் இதில் போகிறதுனே தெரில. சரி ஓகே நம்ம இதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே முடிவு பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க.
ஆனால் இங்கிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக தான் இருந்துச்சு. அந்த ரூட்லேயும் கூட்டமாக இருந்துச்சு, இந்த ரூட்லேயும் கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ரோடெல்லாம் பேந்து கிடக்கிறத பார்த்தா இதில் தான் தேர் போயிருக்கும் அப்படிங்கிற ஒரு லைட்டாக ஒரு டவுட்டு மட்டும் இருந்துச்சு. அப்புறம் ஒன்று சொல்லணுங்க, என்னென்னா
அவிநாசி ஊர் மக்களே, இங்கே பசங்களாம் ஜாஸ்தியாக இல்லைங்க, எக்கச்சக்கமான டோலிஸ் தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, ஆனால் எல்லாருமே பசங்களாம் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாமி வரக்குள்ளேயே ஒரு பத்து இருபது பேர் பார்த்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் சேஃபாக தான் இருந்தோம். சரி வாங்க, இன்னும் நடந்து போயிட்டு தான் இருக்கோம் கோயிலுக்கு. கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இந்த கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம்.
கோயிலுக்கு கோயில் எதுவும் தெரியாது.
ஆக்சுவலாக கோயில் கோபுரம் எங்க இருக்குன்னு காட்டுறேன், மறைத்து விட்டது.
கோயில் என்னைய கேட்கறது எங்க இறங்கி யாரும் நடந்து வந்துட்டோம்.
இதோ அதான் கோயில் கோபுரம்.
கோயிலுக்கே வந்து
இங்க தேர் நின்றுட்டு இருக்கு. ஆனா எந்த தேர் என்னன்னு தெரியல.
கூகுள் மேப்ல கோயிலுக்கு போட்டு வா.
ஏய், இது இந்த தேர் தானே இல்ல வேற ஏதாவது தேர் இருக்காடா?
ஆ, இது சின்ன தேராமாண்ணா.
இது சின்ன தேரா? அப்ப இதெல்லாம் என்ன சின்ன தேர் தானே? இதெல்லாம் பேர் அது சின்ன தேரா?
அதுவும் சின்ன தேர் தானம்மா. பெரிய தேர் ஊர் வளம் போய் கிடக்குது.
எங்க இருக்குன்னு கேளுடா, போலாம். அங்க பெரிய தேர் எங்க போயிருக்குன்னு கேட்டு பாரு. போய் தேர்ல சாமி கும்பிட்டு வந்துடலாமா?
மேலேயே போலாமா?
ஆஹ் அப்பெல்லாம் எங்காச்சும் விட்டு போறதுதான்.
பெட்ரோல் ஓட்டுக்கிறோமே. இப்போ வரணும். இது நல்லா, இது ஒரு நல்ல டெக்னிக் ஐடியா.
சரி வாங்க, நம்ம தேருக்கு மேல போலாம். ஆ இருங்க, ஆறு அடிக்காதீங்க. இது ஒரு குட்டி தேரு. குட்டி தேர் இது யாருன்னு தெரியலையே சாமி.
பேரே இருக்குல்ல, இருக்குது.
சரி, மக்கள் வழிபடும் குழு, வழிபாட்டு குழு.
ஏய்,
தேர் இருக்கு இங்க ஒரு தேர்.
வியந்து வியந்து விட்டேன், வியந்து விட்டேன்.
எல்லாம் உட்டுங்க, சரியான உட்டு, செமையா இருக்கு. பெயிண்டிங் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல பெயிண்டிங் தான் இந்த மாதிரி. இது பாத்தீங்கன்னா இது மூணு தேருமே அது என்ன சாமி, இந்த ரெண்டு சாமி என்னன்னு தெரியல. ஆக்சுவலா இங்க இருக்கிறது வந்தீங்கன்னா பெருமாள் சாமி, அது ஒரு ஹனுமான் ஸ்டாச்சு ஒன்று இருக்கு. அப்புறம் இது என்ன சாமி? இதுவும் பெருமாள் சாமி தானா?
எல்லாமே இப்படிதான் இருக்கு.
ஆ
எல்லாமே பெருமாள் சாமி தான். ட்ரோன் வர மேல பாருங்க, ஸ்கோப் போட்டு சுடு.
ஃபோன் மேலே வரந்துட்டு இருக்கு. ரைட்டு, நல்லா வரையடு பார்த்துக்கலாம். இங்க ஒரு ஒரு தேர் இருக்கான, இது என்ன சாமின்னு தெரியல, மேலே போய் பார்க்கலாம். அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா மேலே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். மேலே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு உள்ள இருக்கிற ஐயரு. மேலே ஒரு ட்ரோன் பறந்துட்டு இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது வரும்னு தெரியல. அதெல்லாம் எதுவும் பேசல, அமைதியாக இருந்துட்டு. எனக்கு தெரிஞ்சு இங்கெல்லாம் கூட்டம் இல்லை, அந்த கூட்டம் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாம் இங்க ஒரு பெரிய தேர் ஒன்று இருக்காமா, இந்த பெரிய தேர்ல தான் இருக்கும்.
எங்கன்னு கண்டுபிடிக்கிறதா
சரி ஓகேங்க, நம்ம அப்படியே நம்ம பெரிய தேருக்கு போகலாம். பெரிய தேர் எங்க இருக்குன்னு இப்போ கேட்டு அதுக்கப்புறமா தான் போகணும்.
இப்ப போறோம், பாக்குறோம்.
சரி வாங்க போகலாம். மிரண்டங்க, இங்க வாருங்க, வந்துருச்சு.
வணக்கண்டா புள்ள, வணக்கண்டா புள்ள.
நான் கரெக்டா இங்க இங்க வந்துட்டு இருக்கோம். கரெக்டா இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். சரி, எங்கடா பெரிய தேர் காணோம் திரும்ப இங்க பாத்தீங்கன்னா பெரிய தேர் வந்துட்டு இருக்கு. கடப்பு பாருங்க எவ்வளவு சோடு இருக்குன்னு. அது ஏதோ ஒரு மூணு ஃப்ளோர் ஆக மாட்டிருக்கு, மூணு ஃப்ளோருக்கு பக்கமா இருக்கு.
ஆமா, அங்க பாரு, இந்த இதுக்கு ஈக்குவலா இருக்குது பாரு.
இந்த மரம் ஹைட் இருக்குது.
மரத்தோட ஆயிட்டுதா? சரி வாங்க போய் முன்னாடி போய் பார்க்கலாம். இவனுக்கு வேற சரியான கூட்டமா இருக்கு பாருங்க. கயிறு இங்க இழுத்துட்டு இருக்காங்களா? கயிறு தெரியுதா? ஆனா தேர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேர் அங்க இருக்கு, தேர் அங்க இருக்கு, கயிறு இங்க வரைக்கும் இருக்கு. என்னடா ஒரு கிலோமீட்டருக்கு கயிறு இருக்கு இருக்குது. சரி வாங்க அப்படியே பக்கமா வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். டிராக்டர் இழுக்குதா? ஆமாடா, டிராக்டர் ரோடு ஓடுற நினைக்கிறது. செம்மையா வந்துட்டு இருக்குங்க தேரு. ஏ டயர் சத்தத்தை எடுக்குதுன்னு வேற மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த கொடி ஆட்டிட்டு இருக்காங்களே, கொடி ரெட் கலர்னா இழுக்கூடாது. இந்த மாதிரி கிரீன் கலர் காட்டுவாங்களோ, மூவாயிரம் கிரீன் கலர் காட்டுவாங்களோ.
யாரும் தெரியும், அவனுக்கு தான் தெரியும். டயர் இருக்குது இல்ல ரெண்டு ஆள் சைஸுக்கு காசுக்குன்னா என்ன ஆகும்?
ரெண்டாவது சைஸ் அது கூட ஜாஸ்தியா இருக்குடா.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு டயரே வரும்.
காலையில பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்களாமா. இப்ப எத்தனை ஒரு ஒரு மணியாச்சா?
ஒன்றரைக்கு மேல
ஒன்றரைக்கு மேல ஆயிடுச்சு. இப்பதான் வந்துட்டு இருக்கு.
இப்பதான் முடிக்க போகுது.
அவ்வளவுதான் முடிச்சிருவாங்க.
திருப்பி திரும்ப முடிஞ்சு.
ஓகேங்க, அப்படியே முன்னாடி தேர் பக்கமா வரட்டும். மாஸ் பண்ணுவோம். இழுத்தாங்கன்னா செம்மையா இருக்கும் ஆடிட்டு வர்றது. தேர் பயங்கரமா வந்துட்டு இருக்கு.
அங்கே இருக்க சவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மைக் கூட அப்சர்வ் பண்ண முடியாத அளவுக்கு சரியான சவுண்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ட்ரம்ஸு, அப்புறம் அதோட தேரில் ஆரன் மைக் அது இதுன்னு சவுண்டு. ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு, ரியலி பயங்கரமாக இருந்துச்சுங்க.
ஏன்னா அத்த சோடுக்கு அப்புறம் எங்க இழுக்கிறது? நானும் இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க இழுக்கவே முடியல. ரொம்ப நேரம் இழுத்துட்டு இருக்காங்க.
பையெல்லாம் இருக்கிறாங்க.
பிரசாதம் மேல வருது.
இங்க பாருங்க, வண்டி இழுக்கிற வண்டி, அந்த வண்டி இழுக்குது.
நான் சொன்னேன்ல, இந்த வண்டி தான் போட்டு ரோடெல்லாம் பிச்சு
அதே மாதிரி பின்னாடி ஒரு வண்டி இருக்கு. அதான் அதான் இந்த ரோட்ல மறுபடியும் சரி பண்றதுக்கே லேட் ஆகும்டா. ரோடெல்லாம் சரி பண்றதுக்கே லேட் ஆகும். வேஸ்ட் தான் எல்லாமே.
அந்த அளவுக்கு குவாலிட்டியா ரோடு ஓடுது.
போலீஸ் கூட இருக்கிறாங்களா தேர?
வேற வச்சுட்டாங்க.
எவ்வளோ பெரிய தேர். நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இவ்வளவு பெரிய தேர்ல பார்த்ததே இல்லை. நீ ஃபர்ஸ்ட் டைமா? என்ன அசிங்கமாட்டிக்கு போடுற உச்சியே தெரிய மாட்டேங்குது, எவ்வளவு பெருசா இருக்கு. டயர் பாருங்க, சோடு ஒரு லாரி சோடு இருக்கு. டயர டயரே லாரி சோடு இருக்கு.
போடு
அக்கா ஆறு மாரணமா இருக்குது.
கட்டையே ஓடல, அதே நிக்குது.
இருக்கிற வெயிட் அந்த மாதிரி. எவ்வளோ பெரிய தேர், வாழ்நாளையில இவ்வளவு பெரிய தேர் பாத்துல. அங்க பாருங்க இழுக்கிறது, அங்கதான் இழுக்கிறது. தர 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 இழுத்துட்டு இருக்குது. அது வந்து பாருங்க எப்படி ஷேக் ஆகுது. எல்லா தேர் மாதிரிதான் இதுக்கும் இதெல்லாம் போடுறாங்க. அந்த சண்டை போட்டு தள்ளி போக மாட்டேங்குது பாரு.
ஆனா இல்ல இன்னொரு இன்னொரு வண்டிகளே நினைக்கிறேன். ஆமா, நான் உங்க வண்டி இருக்குது அடியில.
அதான் உள்ளேயும் இருக்குது,
அங்கதான் கட்ட மாட்டேங்க மாட்டேங்குது. இங்கதான் கட்ட மாட்டேன். எவ்வளவு பெரிய கட்டை
உள்ளேயும் உள்ள அதுதான் பாரு, உள்ளேயும் ஒரு ரெண்டு டயர் இருக்கு, நாலு மொத்தம் பெரிய நாலு, மொத்தமா எட்டு டயர் இருக்குல்ல.
அதான் இல்ல.
உங்களை இங்க இருந்து எடுத்து வீசுங்க.
உங்களை உங்களை என்ன
பாருங்க, பாத்துங்க, அந்த பகலை போடுவாங்க பாத்துங்க.
அதுக்கு இழுத்துட்டு போகுதுடா. எப்படிடா இது? பின்னாடி அந்த வந்து எதுக்கு வருது? ட்ரம்ஸ் போல போல முழக்கிறானு.
நீ எதுக்குடா வச்சுக்கிறாங்க?
எனக்கும் தெரியல, போடவே இல்ல. ட்ரம்ஸ் விட்டு பிரி பிரி பிரிச்சுக்கிறானே, ஒரு வயலு கேட்க மாட்டேங்குது.
ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கலப்படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை?
தேர் இப்படி பேச வச்சுக்குவேன், நம்ம இப்படி போயிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தேரை விட்டு இப்போ கிளம்பிட்டோம். நம்ம தேர் அங்கே இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. அப்படி போய் அப்படி போச்சுன்னா நம்மளால முடியாது.
அவ்வளோதான் அவ்வளோதான். நாங்க கிளம்புறோம். இதுக்கு மேல நம்மளால நிற்க முடியாது.
வெயில் போட்டு போலம் போல முளக்குது.
வெயில் போடு போன்னு ஓடுது.
வீடு போகிறக்குள்ள அப்புறம் காஞ்சிருவோம்.
காஞ்சி சாம்பலாகி நெஞ்சு சுற்றுவோம்.
அதனால அவ்வளோதான். பெரிய தேர் இழுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ எத்தனை டைம் ஆகும்? ஒரு மணி இருக்குமா?
Two forty five.
ஓப்பா, ரெண்டே முக்கால் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் என்னதே தெரியல.
ஆமாம், அதுவும் போக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பக்கம் இருக்கும்ல வந்து நின்று இருந்தோம்.
ஆ.
அது கூட தெரிலங்க. அந்த அளவுக்கு அது பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
சரி ஓகேங்க, அந்த தேர் இழுத்து முடிச்சிருவாங்க. அப்படியே நம்ம போய்க்கலாம். சரி வாங்க, நம்ம அப்படியே நான் அங்கே முன்னாடி பைக் கிட்ட போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்றேன். பாருங்க, இங்க பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்றாங்களா? போறோமா வரோம். தேர் இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. வடப்பு அங்கங்கே அப்போ அப்படியே கூட்டி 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 பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பாட்டில்லாம் டயர்ல பைக் டயர்ல போச்சுன்னா விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சேஃபாக எல்லாமே ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இவ்வளோ பெரிய தேருன்னு சும்மாவா? சரி ஓகேங்க, வாங்க நம்ம பைக் கிட்ட போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணிருக்காங்க. அப்போ தான் தெரியுது. அங்கே பாருங்க, ஃபுல்லாக அந்த தேர் போய் ரோடே பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. இங்கே அச்சு தெரியுதா? டயரோட அச்சு தெரியுதா? அங்கே அங்கே அப்படியே இறங்கிருச்சு, ரோடே இறங்கிருச்சு. எல்லாம் ரோடு ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக பேத்துருச்சு. ரோடெல்லாம் இன்னும் ரீப்ளேஸ் பண்ணணும். டச்சிங் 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 பண்ணணும். பேட்ச் ஒர்க் பண்ணாதான் இந்த ரோடு சரியாகும். இல்லை அப்படியே எதோ டெவலப் ஆயிரும்.
அது கார்னர்ல மட்டும் இறங்கிக்குது. அது கார்னர்ல ஃபுல்லா.
வீடியோ யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டுறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். வாரணாசியில் இன்னொரு பெரிய தேர் நான் வந்து ஃபஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். பார்த்ததும் நான் அப்படியே பேன் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் அந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி வருது, அத்தை சொல்லிட்டு தேர் இழுத்துட்டு வருது. கொஞ்சமாக நஞ்சமாக நம்ம சின்ன தேரவே இழுக்க முடியறதில்ல. அவ்வளோ பெரிய தேர் அவங்க கண்ட்ரோல் பண்ணி அவ்வளோ பெரிய சிட்டிக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். கிராமத்தில் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் மேட்ரு இல்லைங்க. ஆனால் அந்த சிட்டிக்குள்ளே அவங்க எடுத்துகிட்டு வர்றது அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஃப்ளோர்ஸ் எல்லாம் இருக்குது, கடை அது இது நிறையா இருக்குது, அவ்வளோ மக்கள் இருக்காங்க. அவங்க அவங்களையும் தாண்டி அவ்வளோ டிராஃபிக் அதெல்லாம் தாண்டி அவங்க அந்த தேர் இழுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். இவ்வளோ பெரிய தேரை நான் வாழ்நாளில் பார்த்ததில்ல. நம்மளை மாதிரி யாராச்சும் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் தேர் போய் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, பட் அதெல்லாம் என்னன்னு தெரில எனக்கு. இனிமேல் நம்ம யாராச்சும் கேட்டு நான் அந்த ஒரு வரலாறு இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு மறுபடியும் போகணும். ஏன்னா கோயிலுக்குள்ளேயே போக முடியலைங்க. அதனால் கோயிலுக்குள்ளே போகல. நான் இன்னொரு நாள் கோயிலுக்குள்ளே போயிட்டு அதோட வரலாறுலாம் சொல்கிறேன். சரி ஓகேங்க, இன்னொரு நாள் சந்திக்க தொடர்ந்து விடைபெறுது உங்களை எஸ்எஸ்கே தமிழா. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரி மட்டும் முக்கியம், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, பாய்.